அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கைகளை ஏந்தி விட்டேன், கண்ணீரை சிந்தி விட்டேன். கைகளை ஏந்தி விட்டேன், கண்ணீரை சிந்தி விட்டேன். கல்புக்குள் உன்னை நினைத்து இறைவா, உந்தன் கருணைக்கு ஏங்குகிறேன் இறைவா. கைகளை ஏந்தி விட்டேன், கண்ணீரை சிந்தி விட்டேன். கல்புக்குள் உன்னை நினைத்து இறைவா, உந்தன் கருணைக்கு ஏங்குகிறேன் இறைவா, உந்தன் கருணைக்கு ஏங்குகிறேன் இறைவா. சரணம் அடைந்து விட்டேன், சஜிதாவில் வீழ்ந்து விட்டேன். சகலமும் நீ என்று சத்தியத்தை உணர்ந்து விட்டேன். சரணம் அடைந்து விட்டேன், சஜிதாவில் வீழ்ந்து விட்டேன். சகலமும் நீ என்று சத்தியத்தை உணர்ந்து விட்டேன். அரணாக என்னை காத்து முரணான செயல் தடுத்து, அரணாக என்னை காத்து முரணான செயல் தடுத்து, அறமான தீன் வழியில் இறைவா, என்னை உரமாக்கி வைத்திடுவாய் இறைவா, என்னை உரமாக்கி வைத்திடுவாய் இறைவா. கைகளை ஏந்தி விட்டேன், கண்ணீரை சிந்தி விட்டேன். கல்புக்குள் உன்னை நினைத்து இறைவா, உந்தன் கருணைக்கு ஏங்குகிறேன் இறைவா. பொன்னான நபி வழியில் என்னை நீ சேர்த்திடுவாய். பொன்னான நபி வழியில் என்னை நீ சேர்த்திடுவாய். பொன்னான நபி வழியில் இறைவா, என்னை புகழோடு வாழ வைப்பாய் இறைவா, என்னை புகழோடு வாழ வைப்பாய் இறைவா. கைகளை ஏந்தி விட்டேன், கண்ணீரை சிந்தி விட்டேன். கல்புக்குள் உன்னை நினைத்து இறைவா, உந்தன் கருணைக்கு ஏங்குகிறேன் இறைவா, உந்தன் கருணைக்கு ஏங்குகிறேன் இறைவா. கைகளை ஏந்தி விட்டேன், கண்ணீரை சிந்தி விட்டேன். கல்புக்குள் உன்னை நினைத்து இறைவா, உந்தன் கருணைக்கு ஏங்குகிறேன் இறைவா, உன்னை கருணைக்கு ஏங்குகிறேன் இறைவா. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாக எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் இறை தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சஹாபாக்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லருமலை பொழிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இன்றைய தினம் நாம் அருள்மறையாம் திருக்குர்ஆனில் பார்க்க இருப்பது அல் முத்தசீர். அல் முத்தசீர் என்றால் போர்வை போர்த்தி கொண்டிருப்பவர். வசனங்கள் 56. இன்ஷா அல்லாஹ் நபிமொழியிலே பார்த்துவிட்டு நாம் இன்ஷா அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குர்ஆனுக்கு சென்று விடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் அல்லாஹ்வை தரிசிக்க விரும்புகிறாரோ அவரை சந்திக்க அல்லாஹ்வும் விரும்புகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் அல்லாஹ்வை தரிசிக்க விரும்புகிறாரோ அவரை சந்திக்க அல்லாஹ்வும் விரும்புகிறான். எவர் அல்லாஹ்வை தரிசிப்பதை வெறுக்கிறாரோ, எவர் அல்லாஹ்வை தரிசிப்பதை வெறுக்கிறாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ்வும் வெறுக்கிறான் என்று அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். நூல் புகாரி 6508. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் இன்றொன்றை பார்ப்போம். ஒருவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வருகின்றார். வந்து அவர் கூறுகிறார், யா ரசூலுல்லாஹ், தக்பீர் தஹ்ரீமாவை நான் இன்று விட்டுவிட்டேன். முதலில் நான் அதுக்குடைய விளக்கத்தை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். தக்பீர் தஹ்ரீமா என்றால் என்ன, அதனுடைய விளக்கத்தை சொல்லிவிட்டு அடுத்து நான் வருகிறேன். இமாம் அவர்கள் அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் கூறியவுடன் நாமளும் அல்லாஹு அக்பர் என்று நாம் தொழுகைக்கு தக்பீர் கட்டிவிட்டால் அதற்கு பெயர்தான் தக்பீர் தஹ்ரீமா என்ற பொருள் வரும். இமாம் அவர்கள் தொழுகை வைத்துவிட்டு நாம் போய் இமாம் அவர்கள் ஓதி தொழுகை வந்து நடத்தி கொண்டிருக்கும் போது இடையில் போய் சேர்ந்தால் அது வேறு, இது வேறு. அப்படிப்பட்ட அந்த தக்பீர் தஹ்ரீமாவை விட்டு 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 விட்டார் ஒரு சஹாபி. அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றார். யா ரசூலுல்லாஹ், எனக்கு இன்று மனதுக்கு ஒன்றும் சரியில்லை யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னார். என்ன காரணம்? நான் தக்பீர் தஹ்ரீமாவை தொழுகையில் விட்டு விட்டேன் யா ரசூலுல்லாஹ், அதற்கு பதிலாக ஒரு 4 ஒட்டம் அளவுக்கு நான் ஜாமானை உங்களுக்கு தந்து விடுகிறேன் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்னார். 4 ஒட்டம் அளவுக்கு நான் ஜாமான்களை நான் உங்களுக்கு தந்து விடுகிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் 4 ஒட்டகத்தின் சாமான்களை கொடுத்தாலும் சரி, 40 ஒட்டகங்களுடைய சாமான்கள் கொடுத்தாலும் சரி, அந்த தக்பீர் தஹ்ரீமாவுக்கு ஈடாகாது என்று நம் இறை தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்து நபிமொழியை பார்க்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குர்ஆனிலே கூறுகின்றான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுக்கும் ஐயுக்கும் அஹ்ஸன அமலா வஹுவல் அஸீஸுல் ஹஃபூர் என்று கூறுகின்றான் சூரத்துல் முல்க் என்ற அத்தியாயத்திலே. உங்களில் மிக தூய்மையான அமல் செய்பவர் யார் என்று சோதிக்கும் பொருட்டே அவன் மரணத்தையும் வாழ்க்கையும் படைத்திருக்கிறான். அவன் யாவரையும் மிகைத்தோன், மிக மன்னிப்புடையோன் என்று சூரத்துல் முல்க் என்ற அத்தியாயத்திலே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நபிமொழியை பார்ப்போம். நாம் நபிமொழிகள் 40 என்ற அத்தியாயத்திலிருந்து பார்க்கிறோம். அபு அப்துர் ரஹ்மான் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாவது, இறைவன் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இவ்வாறு அறிவித்தார்கள். நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களது தாயின் வயிற்றில் 40 நாட்கள் விதையின் வடிவிலும் பின்னர் இதே கால அளவிற்கு ஒரு துண்டு சதையாகவும் இருந்தீர்கள். பின்னர் உங்களுள் ஆவியை ஊதி உயிர் தரக்கூடிய வானவர் அனுப்பப்படுகிறார். அவர் 4 விஷயங்கள் குறித்து கட்டளையிடப்படுகின்றார். உங்களது வாழ்க்கை தேவைகளை தேடிக்கொள்ளும் வழிகள், உங்களது ஆயுட்காலம், உங்களது செயல்கள், உங்களது வாழ்க்கை நல்ல முறையில் அமையுமா அல்லது துன்பகரமாக அமையுமா, எவனையின்றி வணக்கத்திற்குரியவர் எவரும் இல்லையோ அந்த அல்லாவின் மீது ஆணையாக உண்மையிலேயே உங்களில் ஒருவர் சொர்க்கத்திற்கும் அவருக்கும் இடையில் ஒரு கையளவு தூரமே இருக்கின்ற வகையில் சொர்க்கவாசியைப் போல் நடந்து கொள்வார். ஆனால் அவருக்காக எழுதப்பட்டிருப்பது அவரை முந்திக் கொள்கிறது. அதனால் அவர் நரகவாசியைப் போல் நடந்து கொள்ள ஆரம்பித்து அதனால் அவர் நரகத்தில் நுழைகின்றார். இன்னும் உங்களில் ஒருவர் நரகத்திற்கும் அவருக்கு இடையில் ஒரு கையளவு தூரமே இருக்கும் வகையில் நரக நெருப்புக்கு இரையாகும் விதத்தில் நடந்து கொள்கிறார். ஆனால் அவருக்காக எழுதப்பட்டிருப்பது அவரை முந்திக் கொள்கிறது. இதனால் அவர் சொர்க்கவாசியைப் போல் நடக்க ஆரம்பித்து அவர் சொர்க்கத்தில் நுழைகிறார். அறிவிப்பர் அப்துர் ரஹ்மான் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொன்னார்கள், அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறியதாக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக நம்பிக்கையாளரின் தாயான உம்மு அப்துல்லா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நம்முடைய விஷயத்தில் தீனில் அதில் இஸ்ரா இல்லாததை நுழைப்பவரின் செயலானது நிராகரிக்கப்படுவதாகும். இந்த நபிமொழி புகாரி முஸ்லிம் ஆகிய இரு நபி தொகுப்புகளிலும் இடம்பெற்றுள்ளது. நம்முடைய விஷயத்தோடு மார்க்கத்தின் போதனைகளோடு ஒத்துப்போகாத ஒரு செயலை எவராது செய்யின் அது ஏற்றுக்கொள்ளப்படாது, அது ஒதுக்கப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபு அப்துல்லா அன் நுமான் இப்னு பஷீர் அறிவிக்கிறார்கள்.
ஹலாலும் ஆகுமானவை தெளிவானது, ஹராமும் தடை செய்யப்பட்டவைகள் தெளிவானது. இவ்விரண்டிற்கும் இடையே இவை ஹலாலானவையா அல்லது ஹராமானவையா என்ற சந்தேகத்திற்கிடமான காரியங்களும் உண்டு. அவற்றை அநேகர் அறிந்து கொள்ள மாட்டார்கள். எனவே எவர் சந்தேகத்திற்கிடமான காரியங்களிலிருந்தும் ஒதுங்கி இருக்கின்றாரோ அவர் தனது தீனையும் கண்ணியத்தையும் மரியாதையும் காப்பாற்றிக் கொண்டவராவார். மேலும் எவர் சந்தேகத்திற்கிடமானவற்றில் வீழ்ந்து விடுகிறாரோ அவர் ஹராமில் வீழ்ந்து விட்டவராவார். அனுமதிக்கப்படாத ஒரு மேய்ச்சல் நிலத்தின் அருகில் தனது கால்நடைகளை மேய்த்து கொண்டிருக்கையில் அவை தடுக்கப்பட்ட மேய்ச்சல் நிலத்தை சென்று மேய்ந்துவிடக்கூடிய அச்சத்திற்கு எந்நேரம் ஆளாகி கொண்டிருக்கும் ஓர் மேய்ப்பவனுக்கு அவர் ஒப்பாவார். ஒவ்வொரு அரசனுக்கும் சொந்தமான ஒரு மேய்ச்சல் நிலம் உண்டு. அல்லாஹ்வுக்கு சொந்தமான மேய்ச்சல் நிலம் ஹிமா, அவன் அனுமதிக்காத ஹராமான காரியங்களாகும். உடலில் ஒரு சதை பகுதி உண்டு. உடலில் ஒரு சதை பகுதி உண்டு. அது சீராய் விடுமானால் உடல் முழுவதும் செம்மையாய் விடுகின்றது. அது கெட்டு விடுமாயின் உடல் முழுவதும் கெட்டு விடுகின்றது. உடலில் ஒரு சதை பகுதி உண்டு. அது சீராய் விடுமானால் உடல் முழுவதும் செம்மையாய் விடுகிறது. அது கெட்டு விடுமாயின் உடல் முழுவதும் கெட்டு விடுகின்றது. அந்த சதை பகுதி இதயமாகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மொழிந்ததாக அபு ருக்கையா தமீம் இப்னு அவுஸ் அல் தஹரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மார்க்கம் என்பது உண்மையுடையமையாகும். யாரிடம் என வினைபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் அவனது வேதம், அவனது தூதர், முஸ்லீம்களின் தலைவர், இன்னும் முஸ்லீம் பொதுமக்கள் ஆகியோருடன் உண்மையுடன் இருத்தலாகும். ஆதாரம் முஸ்லீம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு இறைவன் இல்லை என்றும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனின் தூதர் என்றும் உறுதி கூறும் வரையிலும் தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தை கொடுக்கும் வரையிலும் நான் இறை மறுப்பாளர்களை எதிர்த்து போராடும்படி கட்டளையிடப்பட்டுள்ளேன். இவைகளை நிறைவேற்றுபவர் இஸ்லாத்தின் சட்டப்படி தண்டனைக்குரிய செயல்களை செய்யாதவரை அவர்களது தங்களது உயிர் உடைமை ஆகியவர்களுக்கு என்னிடம் பாதுகாப்பு பெறுவார்கள். அவர்களை பற்றி கணிப்பு எல்லாம் வல்ல அல்லாஹ்விடமிருந்தே இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு, அபு ஹுரைரா அப்துர் ரஹ்மான் இப்னு சஹர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் உங்களுக்கு எதை தடை செய்திருக்கின்றனோ அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். நான் உங்களிடம் எதை செய்யுங்கள் என்று பணித்திருக்கிறேனோ அதில் உங்களால் எவ்வளவு அதிகமாக செய்ய முடியுமோ அவ்வளவு அதிகமாக செய்யுங்கள். அளவுக்கு அதிகமான கேள்விகளை கேட்டதும் தங்களுக்காக அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதரோடு ஒத்துப்போகாததுமே உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களை அழிவுக்கு ஆட்படுத்தியது. புகாரி, முஸ்லீம்.
அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ் தூயவன், அவன் தூய வகைகளை மட்டுமே ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் தனது தூதரிடம் எதை செய்யும்படி பணித்தானோ அதே நம்பிக்கையாளர்களையும் செய்யும்படி கட்டளையிட்டுள்ளான். தூதர்களே, தூய வகையிலிருந்தே உண்ணுங்கள், நற்செயல்களையே செய்யுங்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்பிக்கையாளர்களே, நான் உங்களுக்கு தந்துள்ள தூய வகையிலிருந்து உண்ணுங்கள் என்றும் கூறியுள்ளான். பின்னர் பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக தூரம் பயணம் செய்த ஒரு மனிதரை பற்றி சொன்னார்கள். தலைவிரி கோலமாக மாசு படிந்தவராக அவர் தனது கரங்களை வானத்தை நோக்கி உயர்த்தி இறைவனே இறைவனே என கதறுகிறார். ஆனால் அவர் தனது உணவை பெறும் வழி தடுக்கப்பட்டதாக ஹராமானதாக இருக்கிறது. அவர் அருந்தும் பானம் தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. அவரது உடை தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. அவரது மொத்த வாழ்க்கையே ஹராமான வழியில்தான் இருக்கிறது. இந்த நிலையில் அவர் எவ்வாறு இறைவனிடமிருந்து பதிலை எதிர்பார்க்க முடியும்? ஆதாரம் புகாரி, முஸ்லீம். அல்ஹம்துலில்லாஹ், நபிமொழிகளை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இனி அருள்மறையாம் திருக்குரானை நாம் பார்க்கலாம். அருள்மறையாம் திருக்குரானிலே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 29ஆம் தேதியிலே அத்தியாயம் 74 வசனங்கள் 56 அல் முத்தஸிர் போர்வை போர்த்தி கொண்டிருப்பவர். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாக எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் துணை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். போர்வை போத்தி கொண்டிருப்பவரே, நீர் எழுந்திருப்பீராக. பிறகு அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக. மேலும் உமது இரட்சகனை பெருமைப்படுத்துவீராக. மேலும் உமது ஆடைகளை தூய்மையாக வைத்துக் கொள்வீராக. இன்னும் அசுத்தத்தை வெறுத்து விடுவீராக. நீ கொடுத்ததை விட அதிகமானதை பெற கருதி மற்றவருக்கு உபகாரம் செய்யாதீர். இன்னும் உமது இரட்சகனுக்கு கஷ்டங்களை சகித்து கொண்டு நீ பொறுமையுடன் இருப்பீராக. சூர்க்குழல் ஊதப்பட்டு விட்டால் அந்நாளில் அவ்வாறு ஊதப்படுவதான சூர்க்குழல் ஊதப்பட்டு விட்டால் அந்நாளில் அவ்வாறு ஊதப்படுவதானது கடினமான நாளாக இருக்கும். அந்நாள் நிராகரிப்போருக்கு எளிதானதன்று. என்னையும் தனித்த நிலையில் நான் படைத்தவனையும் விட்டு விடுவீராக.
நான் அவனுக்கு ஏராளமான செல்வத்தை ஆக்கியிருந்தேன். அவனுடன் இருக்கக்கூடிய ஆண்மக்களையும் நான் அவனுக்கு கொடுத்தேன். அவனுக்கு வாழ்வதற்கு வேண்டிய தயாரிப்புகளை ஏற்கனவே அவனுக்காக நான் தயார் செய்து வைத்தேன். பின்னும் நான் அவனுக்கு அதிகமாக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்படுகின்றான். ஒருபோதும் அது நடந்தேறக்கூடியது அல்ல. நிச்சயமாக அவன் நம்முடைய வசனங்களுக்கு முரண்பட்டவனாயிருக்கிறான். அதி சீக்கிரத்தில் அவனை வேதனையின் ஒரு கடினமான சிகரத்தில் நான் ஏற்றி விடுவேன். நிச்சயமாக அவன் இந்த குர்ஆனுக்கு எதிராக சிந்தித்தான். இன்னும் குர்ஆனை பற்றி தம் மனதில் கற்பனையாக ஒரு கூற்றை ஏற்படுத்தி கொண்டான். ஆகவே அவன் சபிக்கப்பட்டான். எவ்வாறு அவன் ஒரு கூற்றை மனதில் ஏற்படுத்தி கொண்டான்? பின்னரும் அவன் சபிக்கப்பட்டான். எவ்வாறு அவன் ஒரு கூற்றை தன் மனதில் ஏற்படுத்தி கொண்டான்? பின்னர் அவன் நம் வசனங்களை சிந்தித்து நோக்கினான். பின்னர் கடுகடுத்தான், முகம் சுளித்தான். பின்னர் திரும்பிச் சென்றான். இன்னும் அகந்தை கொண்டான். அப்பால் முன்னுள்ளோரிடமிருந்து கற்பிக்கப்பட்டு வழி வழியாக வந்த சூனியமே அன்றி இது வேறு இல்லை என கூறினான். இது மனிதனின் கூற்றே தவிர வேறில்லை என்றும் கூறினான். நான் அவனை சகர் என்னும் நரகத்தில் புகச் செய்வேன். நான் அவனை சகர் என்னும் நரகத்தில் புகச் செய்வேன். இன்னும் சகர் என்னவென்று உமக்கு அறிவித்தது எது? அது நரகவாசிகள் எவரையும் மிச்சம் வைக்காது. அது நரகவாசிகளில் எவரையும் மிச்சம் வைக்காது, எவரையும் விட்டும் விடாது. மனிதர்களை சுட்டு கரித்து அவர்களின் மேனியை மாற்றிவிடக்கூடியது. மனிதர்களை சுட்டு கரித்து அவர்களின் மேனியை மாற்றிவிடக்கூடியது. காவலர்களான மலக்குகளில் அதன் மீது 19 பேர் இருக்கின்றனர். அலைஹா திசாத்தாசர். காவலர்களான மலக்குகளில் அதன் மீது 19 பேர் இருக்கின்றார்கள். மேலும் நரகத்தின் காவலர்களை மலக்குகளாகவே தவிர நாம் ஆக்கவில்லை. இன்னும் அவருடைய எண்ணிக்கை நிராகரிப்போருக்கு சோதனையாகவே தவிர நாம் ஆக்கவில்லை. வேதம் கொடுக்கப்பட்டோர் இதனை உறுதி கொள்வதற்காகவும் விசுவாசம் கொண்டோர் தம் விசுவாசத்தை அதிகமாக்கிக் கொள்வதற்காகவும் இன்னும் வேதம் கொடுக்கப்பட்டோரும் விசுவாசிகளும் இதை பற்றி சந்தேகிக்காமல் இருப்பதற்காகவும் நாம் அவ்வாறு ஆக்கினோம். இன்னும் எவர்களுடைய இதயங்களில் நோய் இருக்கிறதோ அவர்களும் நிராகரித்து கொண்டிருப்போரும் இதனை கொண்டு உதாரணமாக அல்லாஹ் எதை அறிவிக்க நாடினான் என்று கூறுவதற்காகவும் இவ்வாறு ஆக்கினோம். நபியே, இவ்வாறே அல்லாஹ் தான் நாடியவர்களை வழிகெடச் செய்கிறான், தான் நாடியவர்களை நேர் வழியிலும் செலுத்துகின்றான். இன்னும் இரட்சகனின் படைகளை அவனை தவிர மற்றவர் அறிய மாட்டார். அது மனிதர்களுக்கு உபதேசமன்றி வேறில்லை. நரக காவலர்கள் விஷயமாக நிராகரிப்போர் கூறுவது போன்று, நரக காவலர்கள் விஷயமாக நிராகரிப்போர் கூறுவது போன்று அல்ல. சந்திரன் மீது சத்தியமாக, இரவின் மீது சத்தியமாக, அது பின் செல்லும் போது அதிகாலையின் மீது சத்தியமாக, அது வெளிச்சமாகும் போது நிச்சயமாக நரகமாகிய அது மிக பெரியவற்றுள் ஒன்றாகும். அது மனிதர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்ற நிலையில் மிக பெரியதாகும். உங்களில் எவர் நன்மைக்காக முந்தி செல்வதற்கோ அல்லது நன்மை விட்டும் பின்தங்கி விடுவதற்கோ விரும்புகின்றாரோ அவருக்கு அது அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறது. ஒவ்வொரு ஆத்மாவும் தான் சம்பாதித்தவற்றுக்கு பிணையாக்கப்பட்டதாகும். ஆயினும் வலக்கையில் பதிவு புத்தகம் கொடுக்கப்பட்ட வலதுசாரியினர் தவிர அவர்கள் சுவனங்களில் இருப்பர். ஆயினும் வலக்கையில் பதிவு புத்தகத்தை கொடுக்கப்பட்ட வலதுசாரியினர் தவிர அவர்கள் சுவனங்களில் இருப்பர். அப்போது தங்களுக்குள் விசாரித்து கேட்பார்கள். ஆயினும் வலக்கையில் பதிவு புத்தகம் கொடுக்கப்பட்ட வலதுசாரியினர் தவிர அவர்கள் சுவனங்களில் இருப்பர். அப்போது தங்களுக்குள் விசாரித்து கேட்பார்கள். குற்றவாளிகளை பற்றி உங்களை சகர் என்னும் நரகத்தில் புகுத்தியது எது? குற்றவாளிகளை பற்றி உங்களை சகர் என்னும் நரகத்தில் புகுத்தியது எது? அதற்கவர் தொழக்கூடியவரில் உள்ளவர்களாக நாங்கள் இருக்கவில்லை என்று கூறுவார்கள். இன்னும் நாங்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பவர்களாகவும் இருக்கவில்லை. வீணானவற்றில் மூழ்கி இருந்தோருடன் நாங்களும் மூழ்கி இருந்தோம். மேலும் கூலி கொடுக்கும் இந்நாளையும் நாங்கள் பொய்யாக்குபவர்களாக இருந்தோம். எங்களுக்கு மரணம் எனும் உறுதி வரும் வரை இவ்வாறு இருந்தோம் என்றும் கூறுவார்கள். ஆகவே அவர்களுக்காக பரிந்துரை செய்வோரின் பரிந்துரை அவர்களுக்கு பயனளிக்காது. எனவே நல்லுபதேசத்தை விட்டும் புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருக்க அவர்களுக்கு என்ன நேர்ந்தது? அவர்கள் விரண்டோடுகின்ற காட்டு கழுதைகளைப் போல் இருக்கின்றனர். அவர்கள் விரண்டோடுகின்ற காட்டு கழுதைகளைப் போல் இருக்கின்றனர். காட்டு கழுதைகளான அவை சிங்கத்தை விட்டும் விரண்டோடின. மாறாக அவர்களில் ஒவ்வொரு மனிதனும் விரிக்கப்பட்ட ஆகமங்கள் தனக்கும் கொடுக்க வேண்டுமே மாறாக அவர்களில் ஒவ்வொரு மனிதனும் விரிக்கப்பட்ட ஆகமங்கள் தனக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என நாடுகின்றான். அது நடக்கப் போவதும் இல்லை. மாறாக மறுமை பற்றி அவர்கள் பயப்படுவதில்லை. நிச்சயமாக இது நல்லுபதேசமாகும். உபதேசம் பெற யார் நாடுகிறாரோ அவர் இதனை நினைவில் வைத்து உபதேசம் பெற்றுக்கொள்ளவும். உபதேசம் பெற யார் நாடுகின்றாரோ அவர் இதனை நினைவில் வைத்து உபதேசம் பெற்றுக்கொள்ளவும். இன்னும் அல்லாஹ் நாடினாலன்றி அவர்கள் நல்லுபதேசம் பெறமாட்டார்கள். இன்னும் அல்லாஹ் நாடினாலன்றி அவர்கள் நல்லுபதேசம் பெறமாட்டார்கள். அவனே பயப்படுவதற்குரியவனும் விசுவாசிகளை மன்னிப்பதற்குரியவனும் ஆவான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், சதக்கல்லாஹ் ஆதீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் அல் முத்தஸ்ஸீர் என்ற அத்தியாயத்தை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் நாளை மற்ற அத்தியாயத்தை பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம்எஸ் தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு.